அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி வரும் நேரமாக அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகிறது. இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை தவிர மற்ற 5 கிரகநிலைகளிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் உறுதியாகவே ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் காரணமாக நல்ல பல செய்திகள் நிச்சயமாக வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் 2ஆம் தேதி புதன் பெயர்ச்சியும், 8ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியும், 15ஆம் தேதி சூரிய பெயர்ச்சியும், 20ஆம் தேதி புதன் பெயர்ச்சியும், 25ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி என பல கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய 4இல் நீச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் ராசியின் அதிபதியான செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் நுழைகிறார். எனவே புதிய வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை ராசியின் அதிபதியான செவ்வாய் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல்வேறு வகையிலான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உட்பட குடும்பத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். எனவேதான் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அலங்கரிக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் உண்டு. இந்த தருணத்தில் புதிதாக பல்வேறு வகையான செயல்பாடுகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் வலுவாக இந்த மாதம் முழுவதும் வலம் வருகிறார். தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் தைரியஸ்தானம் அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை என்றாலும் கூட முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் தடை தாமதங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உறுதியாகவே இந்த வேளையில் இல்லை. எனவே அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை முழு சுபகிரகமான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே சின்ன சின்ன சிரமம் ஏற்பட்டாலும் கூட எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். திருக்கணிதத்தின்படி விரயத்திற்குள் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி லாபத்தில்தான் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார் சனி. அவருடன் இணைந்து ராகுவும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல வகையில இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். ஏனென்றால் ராகு மற்றும் சனி இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகும், ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகள் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி மற்றும் ராகு அதீத பலத்துடன் வலம் வருவதால் இந்த தருணத்தில் அனுகூலமற்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல அனுகூலமான செய்தி இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். குறிப்பாக குறைந்த நேரத்திலே அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாதம் முழுவதும் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய கேதுவின் அமைப்பும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பும் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை விலக்குவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை மேலோங்காமல் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கின்றனர். மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகள் இல்லத்தில் உறுதியாகவே கைகூடும். சற்று ஆன்மீக சிந்தனையும் நிதானமும் பொறுமையும் பல்வேறு வகையான பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஜென்மத்திலும் அதற்கு பிறகு தனஸ்தானமாகிய ரெண்டிலும் வலம் வரப்போகிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்து தனஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு ஆட்சி பலம் பெற போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். மாறி மாறி கொண்டே இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் உறுதியாகவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேலை நிச்சயமாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் கவலைகள் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. சூரியன் மிக வலுவாக இந்த வேளையில் தனஸ்தானத்தில் இருந்து 15ஆம் தேதிக்கு பிறகு தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். பொதுவாகவே 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் வலம் வரும்போது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். அதில் ஒரு இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் மிக சிறப்பாக செயல்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ள முடியும். வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு சுகஸ்தானத்திலும் பலம் பெறப் போகிறார். தைரியஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உண்டு. சுகஸ்தானத்திற்குள் சென்றாலும் மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் வரும். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல உறுதியாகவே ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து இந்த வாரம் மட்டுமல்ல இந்த மாதத்தின் 4 வாரமும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு நல்ல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் உங்களை தேடி உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரும்.